ஏன் அத்தை, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை மது. அப்புறம் எதுக்கத்தை இங்கேருந்து போகிறேன்னு சொல்லியே? நான் இப்போதைக்கு இங்கேருந்து அங்கே போகிறதாம்மா நம்ம குடும்பத்துக்கு நல்லது. எதுக்கத்தை நீங்கள் இப்படி பேசுறிய? நீங்கள் இங்கே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? ப்ளீஸ் அத்தை, நீங்கள் இங்கேயே இருந்துருங்க, அங்கே ஒன்றும் போண்டாம்.
மருமக சொல்லுதும் எனக்கு சரியாதான் படுது அண்ணா. நீ இங்கே இருந்துரு அண்ணா, அங்கே வந்த ஒன்றும் நீ கஷ்டப்படண்டாம்.
இங்கே பாருங்க, இங்கே நடக்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியல, அதான் நீங்கள் இப்படி சொல்றிய. நீங்கள் என்னதான் ரெண்டு பேரும் சொன்னாலும் நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. நெவருங்க, நாளைக்கு காலையில் தோட்டத்துக்கு போயில போகும்போதில் என்னையும் கூட கூட்டிகிட்டு போயிருங்க.
நெவர் அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்லுறது கேளாம்.
நெவருங்க, இனிமே எனக்கு இங்கே இருக்கிறதுல இஷ்டமே இல்லை. நானும் உங்கள் கூட அங்கே வந்துடுறேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நானும் அங்கேயே வந்துடுவேன். ஒன்னாலெல்லாம் அங்கே இருக்க முடியாது மது. இன்னைக்கு ஒரு நாள் அங்கே அலைஞ்சிட்டு வர்றதுக்குள்ளே உன் மூஞ்சி எப்படி வாடி போயிருக்கு. இதில் நீ தினமும் அங்கே தங்கிடுவியா? என் மூஞ்சி ஒன்றும் தோட்டத்துக்கு அலைஞ்சதில் வாடி போகல. நீங்கள் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டேல, அதனால தான் வாடி போயிருக்கு. சொன்னா கேளுங்கத்த, கோழியெல்லாம் சத்தம் முட்டுட்டு கிடக்கு. அங்கே தீனி இருக்கோ இல்லையோ, நான் போய் பார்த்துட்டு வரேன். எத்தே நான் போய் பார்க்கேன். இன்னைக்கு நான் பார்க்கேன், நாளையிலேருந்து நீ தான் பார்க்கணும். நீங்களாவது சொல்லுங்க மாமா, அத்தையை இங்கேயே இருக்க சொல்லி.
அண்ணன் எடுத்த முடிவு முடிவுதாம்மா, அவ மாற்ற மாட்டா.
அதுக்காக அவியலை இப்படியே விட்டுற முடியுமா மாமா?
என் கூடயே வந்து தங்குவேன்னு ஒத்த காலில் நிற்காள.
எனக்கு தான் அத்தையை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஆனால் உங்களுக்கு அத்தையை பற்றி நல்லா தெரியும்ல. அவங்க மனசை எப்படியாவது மாற்றுங்க மாமா.
நானும் அவகிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டுக்காள.
நாளைக்கு காலையில் தானே உங்கள் கூட வரேன்னு சொல்லுகாவ.
மருமோளே, அப்படின்னா நான் இன்னைக்கே தோட்டத்துக்கு போயிடட்டுமா?
ஆமாம், உங்கள் அண்ணன் பச்சை குழந்தை பாருங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போகலன்னா தோட்டத்துக்கு வழி தெரியாமல் இருக்க. இன்னைக்கு நான் கூட நடக்க முடியாமல் பைய பைய தான் நடந்து போனேன். ஆனால் உங்கள் அண்ணன் என்ன ஸ்பீடாக நடந்தவ தெரியுமா?
என்ன மருமோளே, அத்தையை பேர் சொல்லி கூடுங்க.
பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்கு.
அவ காதுல விழுந்துட போது. என்ன தவிர வேற யாரும் அவளை அண்ணன் கூப்பிடுறது அவளுக்கே பிடிக்காது. வேற யாரும் கூப்பிட்டோன்னு வச்சுக்க, வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிப்பா.
என்ன மாமா, அத்தைக்கு டான்ஸ் ஆட தெரியுமா? எனக்கு சொல்லவே இல்லை. எனக்கு அத்தை டான்ஸ் ஆடுறதை பார்க்கணும் போல இருக்கு. அத்தை இங்கே வந்ததும் அவிய பேரை சொல்லி நான் கூப்பிட போகிறேன்.
மருமோளே, நீ நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் சொன்ன தையத்தக்க வேற, நீ புரிஞ்சுக்கிட்ட தையத்தக்க வேற.
ரெண்டு தையத்தக்கவும் ஒன்று தான் மாமா. ஆனால் ரெண்டுக்கு இடையில கொஞ்சம் தான் வித்தியாசம். நீங்கள் சொன்ன தையத்தக்கவில் மியூசிக் இருக்காது, ஆனால் நான் சொன்ன தையத்தக்கவில் மியூசிக் இருக்கும். அதுக்கு தான் ஃபோன் இருக்குதுல்ல மாமா. அத்தை பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு ஒரு நல்ல பாட்டாக போட்டால் போதும், சூப்பர் டான்ஸை பார்த்துடலாம். டான்ஸ் பார்க்க போறியா? இப்போ யார் டான்ஸ் ஆட போகிறா? உங்கள் அம்மா தாங்க டான்ஸ் ஆட போகிறவ. அம்மா டான்ஸ் ஆட போகிறவளா? இவ என்னதப்பா சொல்கிறா?
வேற ஒன்றும் இல்லை சூர்யா, உன் அம்மைக்கு என்னைய தவிர வேற யாரும் அண்ணன் கூப்பிடுறது பிடிக்காதுல. அதை தான் மருமகிட்ட அவ வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிப்பான்னு சொன்னேன். அதை தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன் அம்மா டான்ஸ் ஆட போறான்னு சொல்லுக்கா.
தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறது தான் இவ வழக்கமாச்சே. நான் அப்படி என்னத்தை தப்பாக புரிஞ்சிட்டேன்னு நீங்கள் சொல்றியே?
இப்போ நீ எதுக்கு மருமகளே கோவப்படுக?
இப்போ உங்ககிட்ட வச்சு தானே சொன்னவ மாமா, நான் வழக்கமாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு. அப்படி என்னத்தை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்கள் அவியக்கிட்டே கேளுங்க.
மருமக கேட்கல, பதில சொல்லு.
பதில் என்ன தெரியணுமா? அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டது ஒன்றும் இல்லை, நிறையவே இருக்குது.
இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அம்மா திருந்திட்டாவனு உங்கள் மருமக புரிஞ்சு வச்சிருக்கலா, அதான் உண்மையிலே அத்தை முந்தைய மாதிரி இல்லை, இப்போ நல்லாவே மாறிட்டாவ. நீ அதை உண்மைன்னு நம்பி நல்லா ஏமாந்துக்க. நான் ஏமாற தயாரா இல்லை. அத்தை முந்தைய மாதிரி இல்லை, இப்போ உண்மையாகவே என் மேலே பாசம் வச்சிருக்காவ. எனக்கு அவிய மேலே நம்பிக்கை இருக்குது. நீ எப்பவுமே அவியலை நம்பி ஏமாந்துக்கிட்டே இரு. அவிய நல்லா நடிக்கவ, நடிக்கிறது எனக்கு புரியுது, உனக்கு தான் புரிய மாட்டேங்குது.
அண்ணா.
அவன் சொன்னது உண்மைதான் மது, நான் நடிக்கத்தான் செய்தேன். இப்போ என்ன அத்தை சொன்னீங்க?